ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் பத்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனின் அருளை பெற அறிவு, செல்வம், அதிகாரம் அல்லது பதவியை தேட வேண்டிய அவசியமில்லை. மன தூய்மை ஒன்றே போதும். கடவுளை தூய்மையான மற்றும் ஒரே எண்ணத்துடன் வழிபடும் போது ஒருவரது உடலின் ஒவ்வொரு உயிரணுவும் தெய்வீகத்தால் நிரப்பப்படும். தன்னல தியாகம் செய்யும் பக்தனுக்கு இறைவன் எங்கும் தோன்றுவார். பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க இறைவன் எப்போதும் தயாராக இருக்கிறார். ஆனால் தற்காலத்தில் டிவோஷன், அதாவது பக்தி என்பது டீப் ஓஷன், அதாவது உலக வாழ்க்கையாகிய கடலில் மூழ்குவது மட்டுமே. மக்கள் தெய்வீகத்தை, டிவைன் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் டீப் வைன், மது மீது மட்டுமே ஆர்வம் காட்டுகிறார்கள். அவர்கள் கம்பேஷன், இரக்கத்தை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஃபேஷன் பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார்கள். அவர்கள் ஒத்துழைப்பு, கோஆபரேஷன் என்ற வார்த்தையை சொல்கிறார்கள். இருப்பினும் பிரிவினையில், ஆபரேஷனில் மட்டுமே ஈடுபடுகிறார்கள். பக்தி ஒரு ஆடம்பர காட்சி பொருளாக தரம் தாழ்ந்துவிட்டது. ஒரு தீவிர தார்மீக நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது மட்டுமே உண்மையான அறிவு வரும். இரு எதிராளிகளின் படைகளுக்கு இடையில் அர்ஜுனன் நிறுத்தப்பட்ட போது இந்த நிலைமையை எதிர்கொண்டான். பரீட்சித் தான் இன்னும் ஒரு வாரம் மட்டுமே வாழப்போகிறோம் என்பதை அறிந்ததும் அதே போன்ற நெருக்கடியை எதிர்கொண்டார். இப்படிப்பட்ட நெருக்கடியான சமயங்களில்தான் மக்கள் கடவுளை நினைத்து அவரின் உதவியை நாடுகின்றனர். தெய்வீக அருளுரை, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. இறைவன் எல்லோருள்ளும் உள்ளான். ஆனால் அதை உணர ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது கடவுள் மீது தீவிர அன்பை வளர்த்துக் கொள்வதாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.